நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருஈங்கோய்மலை 70 பாடல் 26. கன்னிப்பிடி முதுகிற் கப்பருவம் உட்பருகி அன்னை குடி வரலாறு அஞ்சியே பின்னரே ஏன் தருக்கி மாதவம் செய் ஈங்கோயே நீங்காத மான் தரித்த கையான் மலை. இதன் பொருள், களிற்றியானையோடு சேர்தல் இல்லாத பிடியானை தான் பூப்படைந்தமையை மனத்தில் எண்ணி தன் தாய், தாய்க்கு தாய் இப்படி பெண் யானைகள் யாவும் கன்றுகளை ஈன்று இனத்தை பெருக்கி வாழாதே இறந்தொழிந்த வரலாற்றை அறிந்து தானும் அவ்வாறு மாய்வதற்கு அஞ்சி பெரிய தவத்தை மேற்கொண்டு உண்டி முதலியவற்றை மறுத்து நோற்கின்ற ஈங்கோய் மலையே எப்பொழுதும் கையில் மான் கன்றை ஏந்தியுள்ள சிவபெருமானது மலையாகும் என்கின்றார்.